ஒவ்வொரு தடவையும் ஒரு அரை மார்க் ஒரு மார்க்கில் நான் ஜெயிக்கும் போது நான் கோல்டு மெடல் வாங்குவேன். சில்வர் மெடலில் அச்சுதன் நாயர் அப்படின்னு சொல்லி கேரளாலேருந்து வர்ற ஒரு மிகப்பெரிய அதிகாரி வாங்குவார். என்னோட வயதில் மூத்தவர், அனுபவத்தில் மூத்தவர். நான் ஜெயிப்பேன். அப்போ நான் ரொம்ப அலட்சியமாக பார்த்துட்டு போவேன். அவர் அதை பற்றி ஒன்றுமே பேச மாட்டார், அப்படியே குமிஞ்சிட்டு பேசாமல் போயிடுவார். நாலாவது தடவை போகும்போது எல்லாரும் அவுட் ஆகிட்டாங்க, மட்டும் இருக்கேன். யாரோட போட்டி போட போகிறோம்னா ஒரு பொண்ணு வந்து நினச்சி நான் தான் அப்படின்ட்டு. அந்த பொண்ணை நான் ஒரு பயத்தை உண்டாக்கணும்னு நினச்சிட்டு டாஸ்லாம் வேண்டாம் சொல்கிறேன் அப்படின்ட்டு. அந்த பொண்ணு சுடுங்க நினச்சி நான் போய் ஆறு ரவுண்டு சுட்டேன். அஞ்சு ரவுண்டு புல்லு, ஒரு ரவுண்டு இன்னர். அந்த பொண்ணு அங்கேருந்து வந்துச்சு, அதுவும் சுட்டுச்சு, அதுவும் அஞ்சு ரவுண்டு புல்லு, ஒரு ரவுண்டு இன்னர். ஜட்ஜு கேட்டார், ரெண்டு பேரும் ஈக்குவல் மார்க் டாஸ் போட்டுடலாமான்னு கேட்டார். நான் உடனே எஸ்ன்னு. நான் டாஸ் போட்டாக்கா நம்ம தோத்தா கூட டாஸில் தோத்தோன்னு சொல்லிடலாம்.
அந்த மாதிரி தோத்த மாதிரி
வாழ்க்கையில் தோல்வியிலேருந்து தான் நம்ம பாடம் கற்றுக்க முடியும். வெற்றி நமக்கு வந்து அகங்காரத்தை உண்டாக்குனுச்சுன்னா அடியோடு அடிபட்டு போயிடுவோம் அப்படின்னு நான் கற்றுக்கிட்டேன். இந்த பொண்ணு அங்கேருந்து வந்துச்சு, இங்கிலீஷில் சொன்னிச்சு, Mister Kaliyamoorthy, this is not a game of chance, this is a game of skill. இது ஒன்றும் குலுக்கி போட்டு சீட் எடுக்கிறது இல்லைடா யாருன்னு, திறமையினுடைய அடிப்படையில் முடிவு பண்ணுறது. உனக்கு திறமை இருந்தால் வா திரும்ப சொல்லலாம்னுச்சு.
ஓகே.
இப்போ தெய்வங்கள் எல்லாத்தையும் நான் வேண்டிக்கிட்டு ரவுண்டுக்கு ஒம்பது ரவுண்டு புல்லு, ஒரு ரவுண்டு இன்னர். அது மாதிரி நான் ப்ராக்டிஸில் கூட சுட்டது. இந்த பொண்ணு வந்து ஒரே மூச்சில் பத்து ரவுண்டு சுட்டுச்சு, பத்துக்கு பத்து புல். நான் தோற்றுட்டேன். நீங்கள் இதை விட முக்கியமானது என்னென்னா, தோத்தோன்னே அப்படி துப்பாக்கி தூக்கி கீழே போட்டேன். அது வந்து அப்படி தொடச்சி எடுத்து கொடுத்துட்டு எனக்கு ஒரு சல்யூட் அடிச்சிச்சு. மூர்த்தி அவர்களே, என்னிடம் தோற்றதற்காக நீங்கள் துளி கூட வருத்தப்படக்கூடாது. ஏன் தெரியுமா? உங்களிடம் மூன்று முறை தங்கப்பதக்கத்தை பறிகொடுத்த அச்சுதன் நாயரினுடைய மகள் நான். எப்படி இருக்கும் எனக்கு? பின்னாடி இருந்து எந்திரிச்சு வர்ற.